சிந்திப்பவை அன்புள்ளவைகளா? அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உனக்குள் எழும் சிந்தனைகள் உன்னை பிரதிபலிக்கும் கண்ணாடியைப் போன்றவை என்பதை மறந்துவிடாதே. உனக்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியே நீ வேறு விதமாக நடித்து மற்றவர்களை ஏமாற்றுவது போல என்னை ஏமாற்ற முடியாது. மற்றவர்கள் உனக்கு விரோதமாக செயல்படும் போது உனக்குள் எழும்புகின்ற கோபம் நியாயமானதுதான். ஆனால் அந்த கோபம் உனக்குள் மூர்க்கமாக கசப்பாக மாறி என்னுடைய திவ்ய அன்பை விட்டு உன்னை பிரித்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன் உணர்ச்சியின் வெளிப்பாடாகிய கோபம் நல்லதுதான். என் பரிசுத்த ஆலயத்தை கள்ளர் குகையாக மாற்றியிருந்ததைக் கண்டு நானும் கோபப்பட்டேன். ஆனால் எனக்கு விரோதமாக என்னை காட்டிக் கொடுத்த யூதாசிடம், என்னை மறுதலித்த பேதுருவிடம் நான் என் கோபத்தை அல்ல, என் அன்பையே வெளிப்படுத்தினேன். ஒரு குற்றமும் செய்யாத என்னை சிலுவையில் அறைந்தவர்களையும் நான் மன்னித்து ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய பிள்ளை என்று மற்றவர்களிடத்தில் சொல்லிக்கொள்ளுகிற உன்னுடைய மனதின் சிந்தனைகளும் என்னை போலவே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு உதவுவதற்காகவே அன்பினால் உன்னை வழி நடத்துகிற தேற்றரவாளனாக உனக்குள் வாசம் பண்ணுகிறேன். உன்னுடைய கனவிலும் கூட யாருக்கும் துரோகம் செய்யாதே, யார் மீதும் கசப்பாயிராதே, யாவர் மேலும் அன்புள்ளவனாயிரு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, என்னுடைய சிந்தனையிலும் நான் யாவர் மீதும் அன்பாயிருக்க எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.